தற்போது அஹ், தமிழிசை சவுந்தரராஜன் சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். நேரலை காட்சிகளை பார்க்கலாம்.
பொறுத்த வரைக்கும் நான் அப்படி எதுவுமே இப்ப தெரியல. இப்ப ராஜினாமா செய்திருக்கிற அவ்வளவுதான். கட்சி சார்ந்த எந்த விவாதமும் வரல, கட்சி சார்ந்த எந்தவித நடவடிக்கையும் இல்ல. அதனால ராஜினாமா ஏற்றுக்கொள்ளப்பட்ட பின்பு எனது வருங்காலத்தை திட்டமிடுவேன். அப்பொழுது கட்சி சார்ந்த திட்டத்தை உங்களுக்கு நான் அறிவிக்கிறேன்.
நாலரை நாலரை வருஷமா புதுவை, தெலுங்கானா மாநிலங்கள்ல இருந்திருக்கிறோம். இப்ப நேரடியா மீண்டும் மக்கள் அரசியலுக்கு வரும் பொழுது தமிழகத்துல மக்களுடைய ஆதரவு உங்களுக்கு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமா எனக்கு ஆதரவு இருக்கு. ஏற்கனவே எனக்கு ஆதரவு கொடுத்த மக்கள் தான் இன்னும் அதிகமாக ஆதரவு இருக்கும். ஏன்னா நான் வந்து இன்னும் புதுச்சேரியில எனக்கு இன்னும் ரெண்டு வருடம் இருக்குது, தெலுங்கானால இன்னும் ஆறு மாதம் இருக்குது. எல்லாருமே ராஜினாமா செஞ்சு இவ்வளவு வசதியான வாழ்க்கையை விட்டுட்டு மறுபடியும் நீங்க அரசியலுக்கு போறீங்களான்னு எல்லாரும் கேட்டாங்க. உங்களுக்கு தெரியும் ஆளுநரின் வாழ்க்கை முறை எப்படின்னு, மிக மிக வசதியான வாழ்க்கை முறை. அதை விட்டுட்டு மக்களுக்காக வருகிறேன் என்றால் மக்கள் எனது அன்பை புரிந்து கொள்வார்கள்.
மீண்டும் நீங்க அரசியலுக்கு வரும்போது பாஜகவில் குறிப்பாக உங்களுடைய மாநில
நான் என்னோட வருங்கால திட்டத்தை உங்களை கூப்பிட்டு, எனக்கு மிகவும் பிடித்தமானவர்கள் நமது பத்திரிகை சகோதரர்கள், இவ்வளவு பேர் வந்திருக்கிறீர்கள், உங்கள் அனைவருக்குமே எனது வாழ்த்துக்கள். எனது அன்பர்கள், பத்திரிகை சகோதரர்கள், இவர்களை பார்த்த உடனே எனக்கு ஒரு புத்துணர்ச்சி வந்து விட்டது. ஏற்கனவே நான் புத்துணர்ச்சி உள்ளவர் தான். ஆக இந்த புத்துணர்ச்சி பல சாதனைகளை படைப்பதற்கு இறைவன் அருளால், நான் ஏற்கனவே சொன்ன ஆண்டவன் அருளாலும் ஆண்டு கொண்டிருப்பவர் அருளாலும் முடிவுகள் எடுப்பேன் என்று, இந்த ஆண்டவனின் அருளும் கிடைத்திருக்கிறது, ஆண்டு கொண்டிருப்பவரின் அனுமதியும் கிடைத்திருக்கிறது. பின்பு எனக்கு என்ன வேணும்? நன்றி.
பாரத் மாதா கி.